அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். மனிதநேயம் போற்றி வளரட்டும். ஒருமைப்பாட்டுக்கான எண்ணம் ஓங்கட்டும். ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்வோம். தமிழர் தம் திருநாளில் உழைக்கும் மக்கள் உயரவும் மனமாச்சரியங்கள் அனைத்தும் ஒழிந்து மனிதநேயத்தை விதைப்போம். அனைவருடைய இல்லங்களிலும் இன்பம் பொங்கட்டும். அனைத்து மக்களும் ஜீவராசிகளும் இன்புற்று வாழ்க வாழ்க என வாழ்த்துவோம். இப்படிக்கு அபயம் ஏஎன் லெமூரியர் தனது நிர்வாகிகளுடன் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக. ஜெய்பீம், வணக்கம்.